அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் முதல் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நான்காம் இடம் ஆகிய சுகஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த புதன் நுழைகிறாருங்க அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து ஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகத்தை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க இதன் காரணமாக பல காரியங்கள்ல அலட்சியமாக செயல்பட்டால் சில சிரமங்கள் இருக்கும் ஆனால் அவசியம் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நன்மையாக மாற்றிக் கொள்ளலாம் என்றால் ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்திற்கு வருவது ஒரு யோகமாக இருந்தாலும் சில நேரங்களில் சற்று அலட்சியம் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் ஆக செயல்படக்கூடிய புதன் இந்த தருணத்தில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு வருவது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் எனவே முலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் அறிவுக்கு அதிபதியும் வித்தியாகாரருமாக இருக்கக்கூடிய புதன் எனவேதான் சூரியன் புதன் இணைவு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவு எடுத்து காட்டுகின்றன சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட இக்கலான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலும் துரித செயல்பாடுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த கிடைக்கிறது எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறாருங்க அவர் அறிவு வித்தைக்கு அதிபதியாக செயல்படுகிறார் அப்படிப்பட்டவர் அடிப்படையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலை இருக்கின்றன ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக செயல்படுகிறாருங்க சுக்கரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனின் பார்வையில் சமக்கிரகமாக செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகள் பார்க்கப்படுகின்றன இதில் ராகு கேது புதனை சமகிரகமாக பார்க்கின்றன ஆனால் செவ்வாய் மற்றும் குரு பகை கிரகமாக புதனை பார்க்கின்றனர் அதே சமயம் புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான் சந்திரனுடைய பார்வையில் புதன் நட்பாக தெரிகிறார்கள் அதே போன்று அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக பார்க்க ஆனால் அதே சமயம் குருவினுடைய ஆட்சி வீடாக மிதுன மிதனராசியும் கண்ணிராசியும் பார்க்கப்படுகிறது உச்ச வீடாக கண்ணிராசி இருக்கிறது நீச்ச வீடாக குருவின் ஆட்சி வீடான ராசி பார்க்கப்படுகிறதுங்க பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக அமைப்பில் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் வாழ்வில் எப்பேற்பட்ட இன்னல்கள் சிக்கல்கள் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் இது மட்டுமல்லாது புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சுபத்துவ பாதையில் சென்றடைக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் மல்லி பாருங்க சுபத்துவ பாதையிலும் சுப கிரக சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஆனால் அதே சமயம் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தற்போது புதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க சாதகமற்ற இருந்தால் அவர் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் போது அபரிவிதம் நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் அப்படிப்பட்டவர் இணைந்திருப்பதால் அது விரைவாக ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பது தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் மேலும் குறிப்பாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் தற்போது இணைவதால் பெரிய அளவிற்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும் திருமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவேதான் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது து அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் புலியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் புதனின் அமைப்பு இப்படி இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்து வரைக்கும் புதன் சூரியனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு விதமான சந்தோஷமான நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சுகஸ்தானத்தில் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் விரோதம் கொள்ள வேண்டாம் சற்று அனுசரித்து அனைவருடைய ஆலோசனையும் கேட்டு செயல்படுவதால் நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தனியாக தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை விட இணைந்து கூட்டு தொழிலாக மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக வாழ்வில் உயர்வான நிலையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க பணியாளர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது எந்த காரியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள்